ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஏழாம் திருமொழி பதினான்காவது பாசுரம், கடைசி பாசுரம். அதாவது திருமங்கையாழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழியில் இவ்வளவு பாசுரங்கள் இருக்கிற பதிகம் இது ஒண்டி தான். பதினாலு பாசுரம். பாசுரம் எப்படி இருக்குது? அன்ன நடை மடாச்சி வயிறடித்து அஞ்ச அருவரை போல் மன்னு கருங்களிற்று ஆருயிர் வவ்விய மைந்தனை மாகடல் சூழ் கன்னி நண்பாமதில் மங்கையர்காவலன் காமரு சீர் கலிகன்றி இன்னிசை மாலைகள் ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் இடர் இல்லையே. அன்ன நடை மடாச்சி வயிறடித்து அஞ்ச அருவரை போல் மன்னு கருங்களிற்று ஆருயிர் வவ்விய மைந்தனை மாகடல் சூழ் கன்னி நண்பாமதில் மங்கையர்காவலன் காமரு சீர் கலிகன்றி இன்னிசை மாலைகள் ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் கிடர் இல்லையே. அன்ன நடை மடஆச்சி, அன்னம் போன்ற நடை உடையவள். ஆ மட ஆட்சி யசோதையை சொல்லுகிறார்கள். அன்ன நட அன்ன நட அன்ன நடை மட ஆட்சி, மடமை குடத்தோடும் இருக்கிற ஆட்சின்னு போட்டிருக்கு. அப்படியே வச்சுக்கோங்க. அன்ன நடை மட ஆட்சி வயிறடித்து அஞ்ச, அவருக்கு வயத்தறிச்சல் பயம். இந்த கண்ணன் வம்பு பண்ணிட்டு இருக்கான், எங்கெங்கெல்லாம் போய் சண்டை போட்டுன்னு இருக்கான். அப்படி அவள் பயப்படும்படியாக அவள் வயிறு எரிந்து, வயிறடித்துன்னா வயத்தில் ஒரு கசம், ஒரு ஒரு எரிச்சல் வருது. அப்படி பயப்படும்படியான சுச்சுவேஷன். அட்ரினலின் ஜாஸ்தியாக போனால் வயத்தில் ஒரு அசௌகரியம் இருக்கும். அந்த மாதிரி அந்த அட்ரினலின் எப்போ வரும்? இந்த மாதிரி பயம்தான் வரும். அப்படி பயந்துன்னு இருக்கிற மா பயப்படுற மாதிரி அருவரை போல் பெரிய மலை போல் இருக்கிற மண் கருங்களிற்று ஆருயிர் வவ்விய, மண்ணை சண்டை போடுறதுக்கு பொருத வந்த கருங்களிறு, அது குவலையாபீடம், கம்சனால் ஏவப்பட்ட அந்த குவலையாபீடம், அது பெரிய மலை போல் இருக்கிறது. அது மண் போரா போராடுவதற்காக, கண்ணனை கொல்வதற்காக அப்ரோச் பண்ணுறது கண்ணனை பார்த்து, அதான் மண். மண்ணு கருங்களிற்று அப்படிப்பட்ட யானையின் ஆருயிர் வவ்விய, அந்த அதனுடைய உயிரை கவர்ந்த, அந்த யானையை கொன்றங்கிறதுக்கெல்லாம் அவனோட உயிரை வவ்விய, வவ்வியன்னா கவர்ந்த மைந்தனை, மைந்தனை மிடுக்கான கண்ணபிரான் விஷயமாக, அவன் விஷயமாக பேசுகிறார் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தில். அதுதான் அது மண்ணு கருங்களிற்று ஆருயிர் வவ்விய மைந்தனை மாகடல் சூழ் கன்னி நண்பாமதில் மங்கையர் காவலன்.
மாகடல் சூழ் பெரிய கடலாலே சூழப்பட்டிருக்கிற கன்னி நன் மாமதில் ஸ்திரமான ஸ்பெஷலான விலட்சணமான பெரிய மதில்களை உடைத்தானது. அதான் விலக் விலட்சணம்னா என்ன, இது மாதிரி வேற எங்கேயும் இருக்காது அப்படின்னு அர்த்தம். கன்னி நாம் கன்னி நன்மாமதில் மங்கையர்காவலன், திருமங்கை நாட்டில் உள்ளவர்களுக்கு காவலனாக இருப்பவர், அவர்களை பரிபாலனாக இருப்பவர். காமரு சீர் கலிகன்றி, காமரு சீர்னா என்ன அர்த்தம்? விரும்பத்தகுந்த நல்ல குணங்களை உடையவர்னு அர்த்தம். காமரு சீர், காமர்னு ஆசைப்படுறது, ஆசைப்படும்படியான நல்ல குணங்களை உடைய கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த கலிகன்றி அருளி செய்த இன்னிசை மாலைகள் ஈரேழும் வல்லார்க்கு. அதான் அர்த்தம் சொல்லணுமா? பதினாலு பாசுரங்களுக்கு ஈரேழுன்னு போட்டார். இன்னிசை மாலைகள், ஏதாவது இசையோடு பாடக்கூடிய பாசுரங்களை இந்த பதினேழு பதினான்கு பாசுரங்கள் வல்லவர்களுக்கு ஏதும் கிடர் இல்லையே, ஒரு துன்பமும் இல்லை அப்படின்னு இந்த பதியத்தை முடிக்கிறார். இன்னிசை மாலைகள் ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் கிடர் இல்லையே, துன்பம் ஒன்றில்லை இதை ஓத வல்லவர்களுக்கு அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? அன்ன நடை மடாச்சி வயிறடித்து அஞ்ச அருவரை போல் மன்னு கருங்களிற்று ஆருயிர் வவ்வியமைந்தனை மாகடல் சூழ் கன்னி நன்மாமதில் மங்கையர்காவலன் காமரு சீர் கலிகன்றி இன்னிசை மாலைகள் ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் கிடரில்லையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.